ஹோமத்தை அற்புதமா நடத்துறாரு ஏன் நடக்காது அவன் கிருஷ்ண சாஸ்திரி தெரிஞ்சதுன்னா என்ன தூக்கி ஹோமத்தில் போட்டுட்டு பிரமாதமா நடத்துருவீடா ஆர்த்தி எடுத்துக்கோங்க பாண்டியராஜன் சார் எதுக்கு இப்படி பைத்தியக்கார மாதிரி கத்துற? ஒரு இடத்துல காத்து அடிச்சு விட்டானே. காத்து மட்டும் அடிச்சதே. காத்து, கருப்பு எல்லாம் சேர்த்து தான் மொத்தம் அடிச்சதே. காத்து, கருப்பு எல்லாம் ஆகல. ஐயா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க? எதுக்கு? ரொம்ப வருஷம் கழிச்சு என் பொண்டாட்டி உண்டாயிருக்கா. எல்லாம் நீங்க நடத்தின யாத்தோட பலன்தான். நான் என்ன பண்ணேன்? இதுல என் பங்கு எதுவும் இல்ல. இது எல்லாத்துக்குமே காரணம் பாண்டிராஜன். ஆமாங்கயா, இந்த கிரெடிட் மொத்தமும் உங்களுக்கு தான். சிச்சி ராஸ்கல். வாய் மூடுடா. உன் பொண்டாட்டி கர்ப்பம் வரதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? எதையத்துக்கு அடிச்சு புடுறே.

அடே தம்பி சுலைமான் எப்படி இருக்க நீ நான் நல்லா தான் இருக்கேன் நீங்க எப்படி இருக்கீங்க இன்னைக்கு கொஞ்சம் குஷியா தான் இருக்கும் நாளைக்கு புல் குஷியா இருக்க போறோம் என்ன சொல்றீங்க அந்த நரசிம்மனோட தம்பிய நாளைக்கு கும்மி எடுக்க போறோம் அவசரப்படாதீங்க நான் வர வரைக்கும் பொறுமையா இருங்க இல்ல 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 தம்பி ஆல்ரெடி கரீம் பாய்க்கு கான்ட்ராக்ட் கொடுத்தாச்சு நாளைக்கு அடி விழுறது கேரண்டி வரட்டும் வரட்டும் கைமா பண்ணிடுறோம் அப்படி எதுவும் பண்ணிடாத கொலைக்கே சைடும் அவனுக்கு நம்மளை எப்படி அடிச்சானுங்களோ அதே மாதிரி திருப்பி அடிக்கணும் ஆமா அடிக்க தானே பிளான் பண்ணோம் எவனோ கொலை பண்றதுக்கே பிளான் பண்ணிருக்கா அவன் அப்படியே நம்ம சுலைமான் மாதிரி இருக்கான்ல அவ அப்படியே சுலைமான் மாதிரி தான் இருக்கான் ஆனா அவன் இல்ல அதான் அடம் கொய்யால பாருங்க எனக்குள்ள ஆள்னுப்பிச்சிருக்கான் சொ இல்ல சாஸ்திக்கு யாரும் வழி விடுங்க உங்களை நான் போக விட மாட்டேன் இது ரெண்டு வீர பாண்டியா மகா சண்டியாக நடத்துற உங்க கையில ரத்த கரை படுறது நல்லது யாக முடியட்டுங்க எல்லாமே நல்லபடி நடக்கும் என் பேச்ச கேளுங்க என்னங்க கிருஷ்ண சாஸ்திரி சொல்றது கூட உண்மைதாங்க யாக முடியற வரைக்கும் தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்க அந்த வீர உடைய தம்பிய துண்டு துண்டா வெட்டி அவன் பொண்ண கஷ்டப்பட்டு கடத்திக்கிட்டு இங்க வந்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த வீட்டு வேலைக்காரியாக்கலாம் நினைச்சேன் சுமாரா இது ஒண்ணுதான் குறைச்சல் பெரிய புடிங்கங்க மாதிரி புரிவேஷம் வேற போட்டு போனீங்க இப்ப அவங்க கிட்ட அடி வாங்கிட்டு எலி மாதிரி வந்து நிக்கிறீங்க வெக்கமா இல்ல தூ ஐயா அது வந்து நேரத்த போட்ட பிளான் எப்படி ஃபெயிலியர் ஆச்சுங்கறத பத்தி யோசிக்காம அவளை எப்படி போடுறதுங்கறத பத்தி யோசிங்க எந்த டவுட்டுமே இல்ல தம்பி அன்னைக்கு புலிவேச காரணங்களை அடிச்சது நம்ம சுலைமான் தான் அங்க பேரு சுலைமான் அப்படின்னு ஒரு வேலை

ஒரு நாளைக்கு அஞ்சு தரப்பு நமாஸ் வர பண்றீங்கப்பா நமாசுக்கு டைம் ஆச்சு ரெண்டு இல்ல ராகு நாளையில சொப்பா இவன் முஸ்லீமா அதனால் தான் பாண்டியராஜ் எனக்கு யாகத்தோட பலனை கொடுக்குறானா அப்பு

Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những video hấp dẫn

நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எல்லா மத தெய்வத்தையும் வென்றாரு இத போய் தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீயே நீ எல்லாம் ஒரு மனுஷன் தானய்யா அவருக்கு என் மதமும் சம்மதம் இப்படி நினைக்கிறது அப்பா வச்சு இதை டேய் கிருஷ்ண சாஸ்திரி எல்லா மதத்தையும் பதிக்கணுங்கிற உங்களுடைய என்ன எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சேஃப்ட்டுக்காக பைபிள வச்சுக்கிட்டு நல்லதா போச்சுருக்காப்பா அட நீகை கவத்தது சண்டியாக படுறதுக்காக அதை புனிதமா பண்ணுங்க சரிங்கய்யா டேய் ஒண்ணை விடமாட்டேன் உன் சுயரூபத்தை வழிய கொண்டு வரேன் இந்த வீட்டை விட்டு உன் துரத்தினேன் அந்த புத்துக்குள்ள இருக்கிற பாம்பு மாதிரி உள்ள கைய விட்ட உனக்கு தான் ஆபத்து அதிகம் என்னை பத்தி யோசிச்ச தலை தொங்க